இருக்கக்கூடிய காவல்துறை அவரிடம் ஒரு பட்டியலை நீட்டி இருக்கிறார்கள். என்ன பட்டியல்? நீங்கள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் சத்தமாக பேசக்கூடாது, யாரும் நீங்கள் கோஷங்களை எழுப்பக்கூடாது, நீங்கள் ரோட்டிற்கு வரக்கூடாது, நீங்கள் கொடி பிடிக்கக்கூடாது என்று ஒரு பட்டியலை நீட்டுகிறார். நீங்க வந்து ரோட்ல வந்து சத்தம் போட்டு பேசக்கூடாது. வேற எப்படி சார் நாங்க பேச? எங்களோட வழிகளை பேசுறப்ப நாங்க சத்தமா தானே பேசி ஆகணும். என் அக்கா பாதிக்கப்பட்டிருக்கால, என் தங்கச்சி பாதிக்கப்பட்டிருக்கால, எங்க சித்தி பாதிக்கப்பட்டிருக்காங்களே, உங்களுடைய வழியை பேசுறப்ப எப்படி எங்களால மெதுவா பேச முடியும்? இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? இல்ல நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல தெரியாம பேசுறீங்களா? படிச்சிருக்கீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சுதான் வந்து பதவிக்கு வந்திருக்கீங்களா? இது ஒரு பக்கம் வழக்கு, இது சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படியே இன்னொரு பக்கம் மறுபக்கத்தை பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய அடிப்படை வசதிகள், நம்மளுடைய அடிப்படை வசதிகள் சுடுகாடு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்துல அருந்ததியர் மக்கள் வசிக்கக்கூடிய பல பகுதிகள் இல்ல. குறிப்பா வந்து ராசிபுரம் குச்சிக்காடு பகுதியில என்னுடைய சமூக மக்கள் வந்து இப்ப சுடுகாடு இல்லாம தண்டவாளத்தை வெட்டி வந்து எரிச்சிட்டு இருக்காங்க. இது நம்ம நம்ம நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சு எழுபது வருஷத்துக்கு மேலாகுதுன்னு சொல்றோம். இன்னைக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சு எழுபது வருஷத்துக்கு மேலான இந்த சுதந்திரம் இந்திய நாட்டுல என்னுடைய சமூகம் அவன் வாழும் போதுதான் வந்து பிணமா வாழ்றான். செத்ததுக்கு அப்புறமேட்டு அவனோட பணத்தை கொண்டு போய் ஒரு சுடுகாட்டுல எங்களால நிம்மதியா எரிக்க முடியலையே. இன்னும் பல பகுதிகளில் இந்த கொடுமை இருக்கு. வன்கொடுமை வழக்குகள் கொடுத்தா இங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஏற்க மறுக்குது. இங்க இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளையும் செஞ்சு தரல. Tamil Puligal கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயில ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். எங்களுடைய சமூக மக்கள் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை இருக்கக்கூடிய காவல்துறை உடனடியாக ஏற்று அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளிகளை கைது செய்யணும். சாதி சாதி வெறி பிடிச்சு அடிக்க அடிச்சு அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அந்த மாதிரியான சாதி வெறி நாய்களை உடனடியாக கைது செய்யணுங்கிறத இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.